Welcome to our channel The Rhema Word. இன்றைய வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இது ஏறுதழும்பின் பாடல்களில் ஒன்று. பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பத்தி நான்கு வரை உள்ள பதினைந்து பாடல்கள் ஏறுதழும்பின் பாடல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டுக்கு மூன்று திருவிழாக்களுக்கு எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். அந்த பண்டிகைகள் பஸ்கா, பெந்தெகோஸ்தே, கூடார பண்டிகை என்பவை. இஸ்ரவேல் ஜனங்கள் தொலைவிலிருந்து நடந்தே எருசலேமுக்கு வருவார்கள். மலைகளில் ஏறிச் செல்லும் போது இந்த பாடல்களை பாடுவார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டை தாவீது எழுதினார். அவர் எருசலேமை நேசித்தவர். நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது சந்தோஷப்பட்டேன் என்று கூறி வசனம் ஒன்றில் ஆரம்பிக்கிறார். இப்பொழுது வசனத்தின் பொருள் என்னவென்று பார்ப்போம். உன் அலங்கம், அதாவது எருசலேம் நகரின் சுற்றுச்சுவர். நாம் ஆங்கிலத்தில் அதை சிட்டி வால் என்று அழைக்கலாம். அக்காலத்தில் சுவர் இல்லாவிட்டால் நகரம் பாதுகாப்பற்றது. எதிரிகள் எளிதில் தாக்கிவிடுவார்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் வார்த்தை உன் அரண்மனைகள், அதாவது நகருக்குள்ளே உள்ள வீடுகள், அரண்மனைகள், குடியிருப்புகள். இதை நாம் ஆங்கிலத்தில் ஹவுசஸ் அல்லது பேலசஸ் அல்லது இன்சைட் the city என்று அழைக்கலாம். அடுத்த வார்த்தையாக சமாதானம், ஷாலோம் என்று அழைக்கலாம். வெறும் சண்டை இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, முழுமையான நிறைவு, பாதுகாப்பு, ஆசீர்வாதம், செழிப்பு எல்லாம் அடங்கியது. அடுத்த வார்த்தையாக சுகம், ஆங்கிலத்தில் ப்ராஸ்பரிட்டி என்று அழைக்கலாம். இதனுடைய அர்த்தங்கள் செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி. அதாவது எருசலேம் நகர சுவர்களுக்குள் முழு பாதுகாப்பும் வீடுகளுக்குள் முழு ஆசீர்வாதமும் உண்டாகட்டும் என்று தாவீது ஜெபிக்கிறார். இந்த வசனத்தின் ஆழமான ஆவிக்குரிய பொருள் என்னவென்று பார்ப்போம். இன்றைக்கு நாம் எருசலேமுக்கு போகவில்லை. ஆனால் இந்த வசனம் நமக்கு என்ன சொல்கிறது? எருசலேம் என்றால் தேவனுடைய ஜனங்கள் மற்றும் சபை என்று கூறலாம். புதிய ஏற்பாட்டில் எருசலேம் என்பது தேவனுடைய சபையை குறிக்கிறது. இதன் ஆதார வசனங்களாக எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரையிலும், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரையிலும் பார்க்கலாம். சுவரில் சமாதானம் என்பது சபையில் ஒற்றுமை, பகை இல்லாமல், பிளவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்கிற ஜெபம். வீடுகளில் சுகம், அதாவது ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்திலும் ஆசீர்வாதம், சமாதானம் நிறைந்திருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் ஒரு நகரம். நம்மை ஒரு நகரமாக நினைத்து பாருங்கள். சுவர் என்பது நமது விசுவாசம், பரிசுத்தம், தேவ வசனத்தால் காக்கப்படும் எல்லைகள். உள்ளே உள்ள வீடுகள் என்பது நமது எண்ணங்கள், உணர்வுகள், விருப்பங்கள். சுவரில் சமாதானம், அதாவது பிசாசின் தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு. வீடுகளில் சுகம், அதாவது உள்ளான மனதில் கிறிஸ்துவின் சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டும். கிறிஸ்துவே நமது சமாதானம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் நம்முடைய சமாதானமாகிய கிறிஸ்து என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் சிலுவையினாலே சமாதானத்தை உண்டாக்கினார். நாம் அவரோடு நடக்கும்போதுதான் உள்ளுக்குள்ளே சமாதானமும் சுகமும் வரும். இப்பொழுது நடைமுறையில் உங்கள் வாழ்க்கையில் சுவர் இடிந்து போயிருக்கிறதா? அதாவது பாவம், கவலை, பயம் உங்களை தாக்குகிறதா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேத வசனத்தால் சுவரை மறுபடியும் கட்டுங்கள். உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? முதலில் நீங்கள் கிறிஸ்துவோடு சமாதானமாயிருங்கள். பிறகு குடும்பத்தில் ஜெபியுங்கள். சபையில் பிளவு பேச்சு இருக்கிறதா? இந்த வசனத்தை வைத்து ஜெபியுங்கள். எங்கள் சபைக்குள் சமாதானமும் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் சுகமும் உண்டாகட்டும். இப்பொழுது இந்த வசனத்தை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரலாம்? முதலில் நம் வாழ்க்கையில் சமாதானம் உண்டாக ஜெபிப்போம். இரண்டாவது, குடும்பத்தில் சமாதானம் உண்டாக ஜெபிப்போம். மூன்றாவது, நம் சபையில் சமாதானம் உண்டாக ஜெபிப்போம். ஜெபம். பிதாவே, இன்று தாவீதைப் போல நாங்கள் ஜெபிக்க உதவி செய்வீராக. இன்று அநேகர் தங்கள் சொந்த வாழ்விலும் குடும்பங்களிலும் பிரிவினைகளை கொண்டு வாழ்கின்றார்கள். எதிராளியாகிய பிசாசானவன் இந்த பிரிவினைகளை அநேக குடும்பங்களில் விதைத்திருக்கிறான். குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரிவினைகளும் மாறி உம்முடைய சமாதானம் உண்டாவதாக.
எங்கள் இருதயத்திற்குள்ளே சமாதானமும் எங்கள் வீடுகளுக்குள்ளே சுகமும் உண்டாகட்டும். இந்த வசனத்தின்படி ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் சபையிலும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் எங்களுக்கு தெரிவிக்கவும். நாங்கள் உங்களுக்காக ஜெபித்து கொள்வோம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்து இருக்க, தினமும் வசனங்களை கேட்க எங்களுடைய தி ரேமா வேர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்கள்.